ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி லஜானியா பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒயிட் சாஸ் பண்ணியிருக்கேன். ஒயிட் சாஸ் பண்ணுற வீடியோ அடுத்து போடுறேன் பாருங்கள். பாஸ்தா எப்படி பண்ணுறது மட்டும் சொல்கிறேன். இது வந்து ஒயிட் சாஸு, இதுக்கு மேலே வந்து மீட் கீமா வைக்கிறேன். ஸோ கீமா பண்ணுற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் ஆல்ரெடி. இது வந்து ஒயிட் சாஸ் கீழே வச்சுட்டு இது வந்து இப்போ வந்து லைட்டாக மேலே வந்து கீமா போடுவேன். மீட் கீமா வந்து கிரேவி மாதிரி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த பாஸ்தா இலை இலையாக இருக்கும், நீளமாக இருக்கும். இது வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பாஸ்தா பாயில் பண்ணுறதே அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். அது போட்ட பிறகு அந்த பாஸ்தா வச்ச பிறகு அதுக்கு மேலே அந்த கீமா வந்து பாஸ்தாவுக்கு மேலேயும் போடுவேன். கீமா போட்டுட்டு கொஞ்சம் ஒயிட் சாஸ் வைப்பேன். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் அந்த சீஸ் போட்டிருக்கேன். இந்த சீஸ் வந்து பர்மின் சீஸ், அது வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கீமா போடுறேன். இந்த கீமா போட்டதுக்கு பிறகு மேலே வந்து சீஸ் போடுவேன். இந்த இதுதான் சீஸு. சீஸ் போட்ட பிறகு ஒயிட் சாஸ் போட்டுவேன். அந்த ஒயிட் சாஸ் கீழே வச்சு ஒயிட் சாஸு, அதுக்கு மேலே அந்த சீஸு, அதுக்கு மேலே இந்த பாஸ்தா இலை பாயில் பண்ணது போடுறேன். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து இது போட்ட பிறகு கீமா போடுவேன். கீமா போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு கொஞ்சம் ஒயிட் சாஸ் ஊற்றுவேன். அதுக்கு பிறகு தான் வந்து இந்த இதை வந்து பாஸ்தா வந்து வைப்பேன். ஆனால் அதை பூரா கம்ப்ளீட் பண்ணுவேன். பூரா ஃபுல்லாக வந்து கேப் இல்லாமல் அந்த பாஸ்தா இலையை வைப்பேன் பாயில் பண்ணதை. அதை வச்சு முடிச்சுட்டு தான் வந்து இதுக்கு மேலே வந்து கீமா போடுவேன். கீமா கிரேவியை பண்ணி வச்சுருக்கதை அது போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஒயிட் சாஸ் கொஞ்சம் போடுவேன். ஒயிட் சாஸ் அங்கங்கே போட்டுட்டு இந்த போடுறேன் பாஸ்தா மேலே கீமாவை. இது ஃபுல்லாக வந்து லேயர் லேயராக வரும். அதான் வந்து பிளேட்டில் வந்து போடும்போது கீழே வந்து ஒயிட் சாஸு, அதுக்கப்புறம் கீமா, அதுக்கப்புறம் வந்து பாஸ்தா. ஸோ அப்படி போட்டு வரேன் பாருங்கள். அதே மாதிரி போட்டு வந்தோன்னா பாஸ்தா போட்டு கீமா போட்ட பிறகு ஒயிட் சாஸ் போடணும். அதுக்கு மேலே ஒயிட் சாஸ் போட்ட பிறகு வந்து சீஸ் போடணும். சீஸ் வந்து பர்மிசன் சீஸ் போட்டிருக்கேன். அந்த சீஸ் வந்து கிரேட் பண்ணியிருந்தா இதுதான் பர்மிசன் சீஸு. ஸோ இது போட்ட பிறகு இதுக்கு மேலே வந்து ஒயிட் சாஸ் போடுவேன். ஒயிட் சாஸ் போட்ட பிறகு வந்து ஸோ அந்த பாஸ்தா வைப்பேன். இப்படியே லேயர் லேயராக போட்டே வரணும். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போட்டு முடிச்சிருவேன். இதுக்கப்புறம் போட்டு முடிச்சுட்டு நான் போட்டு முடிச்சிட்டேன். ஒயிட் சாஸ்லாம் அதுக்கப்புறம் போட்டேன். போட்டு சீஸ் போடுறேன். இதுக்கு இந்த சீஸ் வந்து மேலே வந்து லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மெஜர்லா சீஸ் போடுறேன். மெஜர்லா சீஸ் போட்டிருக்கேன். அது போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து பர்மிசன் சீஸ் போடுறேன். ஸோ இதுவும் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சோன்னு அங்கங்கே கொஞ்சம் ஸ்லேஸ் ஸ்லேஸாக பட்ரு கட் பண்ணி போட்டிருப்பேன். பட்ரு வந்து மேலே வந்து போட்டிருப்பேன். ஏன்னா ஓவனில் போடும்போது ரொம்ப ரோஸ்ட் ஆகும், வேகும். இதை வந்து செஞ்சு முடிச்சிருந்தா இதுதான் பட்ரு போட்டிருக்கேன் பாருங்கள். இது பட்ரு போட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து ஓவனில் போடுவேன். ஓவனில் போட்டு வெந்த பிறகு ப்ரௌன் கலரை வந்த பிறகு வெந்த பிறகு அதுக்கப்புறம் எடுத்துருவேன். ஸோ இதான் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஓவனில் போட்டு எடுத்துட்டேன். இதை அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இது பேர் வந்து லஜானியா பாஸ்தா கைஸ். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Okay, bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।